அரசியல் எதிரிகள் ஒரு பக்கம் கொள்கை எதிரிகள் ஒரு பக்கம் இன எதிரிகள் இன்னொரு பக்கம் துரோகிகள் அடுத்த பக்கம்னு எல்லா பக்கமும் எதிரிகள் இதுக்கிடையில் கட்சியும் ஆட்சியும் நடத்துகிற மாபெரும் பொறுப்பு என் தோழிலே சுமத்தப்பட்டிருக்கு அவதூறுகள் மூலமாக பொய்கள் மூலமாக நம்ம வீழ்த்த பார்க்குறாங்க அதுக்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்துறாங்க ஏற்கனவே ஒரு மாதிரி சொன்னது போல திமுகவுக்கு என்றைக்கும் ஊடக ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் சரி திராவிட முன்னேற்ற கழக மேலதான் அதிக விமர்சனங்கள் வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறவங்க கூட சில நேரங்களில் எதிரிகளால் பரப்பப்படக்கூடிய அவதூறுகளை போலி தகவலை நம்பி அவங்கள நம்மை தாக்குற நிலையை இன்றைக்கு சமூக ஊடகங்களில் பார்க்கிறோம் நம்ம ஆதரவு இது அடுத்த அடுத்தவருக்கு அனுப்புகிற செயலையும் சில நேரங்கள் தங்களை அறியாமல் செய்கிறாங்க ஆனால் உண்மை நிலவரம் என்ன திமுக ஆட்சிக்கு ஆன்டி இன்கம்சியை விட ப்ரோ இன்கம் தான் மக்கள்கிட்ட அதிகமாக அதிகமா இருக்கு அதாவது திமுக ஆட்சிக்கு எதிரான அலையை விட ஆதரவு அலை தான் அதிகமாக பேசுது அது வெளியே தெரியாம மறைக்க திசை திருப்ப சில நினைக்கிறாங்க எப்படிப்பட்ட சூழல்ல நாம ஆட்சியில் வந்தோம் மக்களுக்கு தெரியும் கடந்த அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியால அதில் பாதாளத்திற்கு போன தமிழ்நாட்டை மீட்டிருக்கோம் ஒன்றிய பாஜக அரசு நம்ம உரிமைகளுக்கு எதிரான எத்தனை நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் அத்தனையும் எதிர்த்து இன்று வர போராடிக்கிட்டு இருக்கிறோம் நமக்கு நியாயமாக ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காம தமிழ்நாட்டை பொருளாதார ரீதியாக முடக்க நினைச்சாலும் அந்த நெருக்கடிகள் கடந்து மக்களுக்கான நலத்திட்டங்களை நாம செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் பொருளாதார ரீதியான முட்டுக்கட்டைகள் அரசியல் ரீதியான முட்டுக்கட்டைகள் ஆளுநர் வழியாக வரக்கூடிய முட்டுக்கட்டைகள் உரிமைகளை பறிக்கக்கூடிய அபகரிக்கக்கூடிய தடைகளை ஒன்றிய விளாக வளர்ச்சியில் நம்பர் தமிழ்நாட்டை உயர்த்தி இருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு அதனால வழக்கத்தை விட அதிகமா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக கழக ஆட்சிக்கு எதிராக அவதூறு அம்புகளை மக்கள் மத்தியில் எதிராளிகள் வீசுவாங்க கருத்து எண்ணத்தோடு திமுக கூட்டணிக்கு குறைவான சதவிகிதத்தையும் அதிமுக கூட்டணிக்கு புதுசா வரக்கூடியவங்களுக்கு அதிக சதவீதமான வாக்கு வித்தியாசம் வாக்கு சதவீதம் போட்டு மக்கள் மனசுல அந்த பொய்ய விதைக்க முயற்சிப்பாங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை முறைகேடுகள் அதிகரிச்சிரு அதிகரிச்சிருக்குன்னு பச்சை பொய்ய தங்களுக்கு இருக்கக்கூடிய ஊடக சொகுசன் மூலமாக சமூக ஊடகங்கள் மூலமாக விதைப்பாங்க இதையெல்லாம் முறியடிக்க நாம் தயாராகணும் இதைத்தான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் நான் மேலும் மேலும் தெரிவிக்க விரும்புவது இதுதான் இன்றைக்கு முக்கியமான வேண்டுகோளாக இருக்கிறது ஒரு நேரேட்டிவ் செட் பண்ண நினைச்சா நம்ம அவங்களை விட ஒரு புடி முன்னாடி இருக்கணும் அவங்க பொய்களுக்கு முன்னாடி நம்முடைய உண்மை மக்கள் கிட்ட போய் சேரணும் கோடிக்கணக்கான உறுப்பினர்களை கொண்ட நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பொதுக்குழுவுக்கு அந்த கோடியில் இருந்து ஏழாயிரம் பேர் வந்திருக்கிறீங்க இது மாபெரும் மரியாதை காலங்காலமாக கழகத்தை குழச்சி ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஒன்றிய செயலராக முடியாம நகர செயலாளராக முடியாம நிர்வாகியாக கூட அதிகம் தலைவர் கலைஞர பக்கத்தில் கூட பார்க்காம மறைஞ்சவங்க அதிகம் ஏன் அண்ணா அறிவாலயத்தோட ஆசல்படியை கூட மிதிக்காத உடன்பிறப்புகள் அதிகம் ஆனால் இத்தனை லட்சம் பேரில் முப்பது பேர் அமைச்சர்கள் நூற்றி ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பத்து மாநிலங்களவை உறுப்பினர்கள் எழுபத்தி ஆறு மாவட்ட செயலாளர்கள் இருபத்தோரு மாநகர செயலாளர்கள் நூற்றி அறுபது நகரச் செயலாளர்கள் நானூற்றி தொண்ணூறு பேரூர் செயலாளர்கள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒன்றிய செயலாளர்கள் இருநூத்தி முப்பத்தி ஆறு பகுதி செயலாளர்கள் ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சு பகுதி வார்டு செயலாளர்கள் மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு நகர வார்டு செயலாளர்கள் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கிளை செயலாளர்கள் அறுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு மூத்து பொறுப்பாளர்கள் பலாயிரம் சார்பணி நிர்வாகிகள் இத்தனை பேருக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் பொறுப்புகளை வழங்கியிருக்கு உங்களுக்கு பொறுப்புகளை வழங்கி உயர்த்தின கழகத்துக்கு உண்மையாக இருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு தான் இருக்கு உங்களை வாழ வச்ச கழகத்தை நீங்க வாழ வைங்க இந்த இயக்கத்துக்கு உண்மையாக இருங்க இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள் நான் தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து நம்ம தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கான காரணங்களை ஒண்ணு நம்ம கூட்டணி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முரசொல்லியினுடைய பவள விழா நடத்தணும் அதுல இருந்து நம்முடைய பயணம் தொடங்குச்சு கூட்டணி பயணம் தமிழ்நாட்டு வரலாற்றிலே ஒரு கூட்டணி இத்தனை தேர்தல்களுக்கு தொடர்ந்ததாக வரலாறு கிடையாது நம்ம வெற்றி கூட்டணி வலுவாக தொடர்றதுன்னா அதுக்கு காரணம் நம்ம கூட்டணி தோழர்களை நாம் மதிச்சு செயல்படுவோம் நம்ம கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட நான் எப்படி நட்போடும் பாச உணர்வோடு பழகுகிறேனோ நீங்களும் அதே உணர்வோடு கூட்டணி கட்சியோடு சேர்ந்து செயலாற்றணும் சில இடங்களில் முரண்பாடுகள் இருக்கலாம் இருந்தாலும் பேசி விட்டு கொடுத்து பணியாற்றணும் அப்பதான் நம்ம வெற்றி பயணத்தை தொடர முடியும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி என்ன நினைச்சார் நம்ம கூட்டணி உடையும் பிரியும் நினைச்சார் அதுக்காக என்னென்ன கதைகள் எல்லாம் உருவாக்கினார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக விட பிரிஞ்சு அது ஒரு நாடகம் நடத்தினார் என்ன காரணம் நம்ம கூட்டணி அதெல்லாம் உடையும்னு நினைச்சாரு ஆனா அவருடைய எண்ணம் ஈடேறலை தான் இப்போ டெல்லிக்கு போய் பல கால்கள் மாறி மாறி போய் அமித்ஷாவை சந்திச்சு மீன் பாஜக அதிமுக பாஜக பாஜக கூட்டணியை அமித்ஷா அறிவிச்சப்போ ஒரு வார்த்தை கூட பேசல பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறார் என்ன அடக்கம் சசிகலா இவரை முதலமைச்சர் அறிவிச்ச போது எப்படி பண்ணாரோ அதே மாதிரி நடிப்பு என்ன காலில் தான் விழல விழுந்து தான் அது ஊர்ந்து போய் விழுந்திருப்பார் அது வேற ஒருவேளை தனியாக செஞ்சாங்களான்னு அது நமக்கு தெரியல நாம கேட்கிறது ஒரு மாநிலத்தில் ஒரு கூட்டணிக்கு யார் தலைமை வகிக்கிறாங்களோ அவங்க தானே கூட்டணி அறிவிப்பாங்க ஆனா அங்க அமித்ஷா அறிவிக்கிறார் இதுல இருந்தே இவங்க லட்சணத்தை புரிஞ்சுக்கலாம் ஒட்டுமொத்தமா கண்ட்ரோலுக்கு போயிருக்கு அதிமுக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு பாஜகிறார் அதனாலதான் அமித்ஷா இங்க அடிக்கடி வர்றாரு நான் ஏற்கனவே சொன்னதுதான் மீண்டும் உறுதியோடு சொல்றேன் எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது டெல்லிக்கு தமிழ்நாடு எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் இதை மக்கள் கிட்ட நாம எடுத்துக்கிட்டு போகணும் பாஜக கூட்டணி ஆட்சி வந்தா தமிழ்நாட்டை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லணும் கலவரங்களை உண்டு பண்ணுவாங்க சாதி கலவரங்களை தூண்டுவாங்க மக்களை எல்லா வகையிலும் பிளவுபடுத்துவாங்க நம்ம பசங்களை படிக்க விட மாட்டாங்க பிற்போக்கு தனங்கள் எல்லாம் நம்மளை மூழ்கடிப்பாங்க தொழில் வளர்ச்சி இருக்காது இந்தி மொழி திணிப்பு பண்பாட்டு திணிப்பு செஞ்சு தமிழ்நாட்டில் தனித்துவத்தை அழிச்சுடுவாங்க இதெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லணும் சிலர் நாங்க தான் மாற்றுன்னு இளைஞர்களை ஏமாத்த ஒரு பக்கம் வராங்க அவங்களுக்கு நாம் பதிலடி தரணும் தேர்தல் களத்தில் நீங்க பரப்புரை செய்யும் போது நாம மக்களுக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்கிறோம் நம்ம ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களால உங்க மாவட்டம் உங்க தொகுதி உங்க பகுதியில் கடந்த நான்கு ஆண்டுகள ஏற்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சியை கடந்த காலத்திலிருந்து நிலைமையை கம்பேர் பண்ணி உங்க ஸ்டைல நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க உங்க பகுதிகளில் எத்தனை பேர் நம்முடைய திட்டங்களால பயனடைஞ்சிருக்காங்க எடுத்து சொல்லுங்க எல்லாருக்கும் எல்லாமே எல்லா தரப்பு மக்களுக்கும் பார்த்து பார்த்து நம்ம திட்டங்களை செஞ்சிருக்கிறோம் தீர்மானத்துல வரிசையா நாம சாதனைகளை வச்சு சொல்லி இருக்கிறோமே நம்ம திட்டங்களால தமிழ்நாடு முழுக்க ஏறத்தாழ ரெண்டரை கோடி பயனாளிகள் இருக்கிறாங்க அவங்களுடைய வாக்குகளை சிந்தாம சிதறாம நம்ம கூட்டணிக்கு கொண்டு வந்து சேர்க்கிற பொறுப்பும் கடமையும் உங்களுக்குத்தான் இருக்கு அதே போல தொண்டர்களோட தான் நம்முடைய புதன் முதல் பலம் என் இயக்கம் என் கட்சி என் தலைமை என்ற எண்ணம் கொண்டு வங்க நம்முடைய தொண்டர்கள் நானும் என் குடும்பமும் கழகத்துக்காக இருக்கும் கழகம் எனக்கும் என் குடும்பத்துக்கும் பாதுகாப்பாக அப்படிங்கிற எண்ணம்தான் இந்த இயக்கம் எழுபத்தைந்து ஆண்டுகளாக நிலைச்சிருக்கக்கூடிய அடிப்படை காரணம் அந்த நம்பிக்கையை காப்பாற்றுற வகையில் ஒரு அறிவிப்பை நான் வெளியிட விரும்புகிறேன் கழக உறுப்பினர்கள் யாராவது